சம்பந்தமா நான் 2018 காலங்களில் அரசாங்க அதிபருக்கு நான் கடிதம் கொடுத்துருக்கேன்.
பொருளாதார மத்திய சந்தை அமைக்கக்கூடிய இடமும் இல்லை.
ஆனா ஒரு முடிவும் எடுக்கப்படையாது.
அந்த இடம் அந்த இன்னும் பிரதேசத்துல கணக்கு கணக்காக இந்த இடத்துல அமைக்க வேண்டிய இடம் இல்லை.
நாங்க பாதிக்கப்படுறோம். பச்சை மிளகா 1000 ரூபான்னு சொன்னா சார் 40 ரூபா வரி சார். 40 ரூபா வரி ஒரு கிலோவுக்கு. அந்த வரி கொள்கை அங்க இல்லாதனால முழு உற்பத்தியாளர் அங்கதான் கொண்டு போயிடும்.
1 லட்சம் ரூபாய்க்கு 44,000 ரூபாய் கட்டணும்.
அது அந்த வீதத்தை லாபமாக்கிறது விற்கிற பொழுது நுகர்வோரும் அங்கதான் போயிடும். அப்ப பல மில்லியன் ரூபாயை கரைச்சி பிரதேச சேவைக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த
அது இதுக்கே நிற்கிறேன் என்று சொல்றேன். இது சுத்தம் இல்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை.
தம்பி உண்ட வீடியோ வடிவாயிடு கொடு, உண்ட வீடியோ லிங்க் கொடுக்குறேன் நானும்.
ஆனா ரோட்ல போட்டு ரோட்ல நாயும் அதுவும் இதுவும் கண்ட கழிவு குப்பை கொட்டுற இடங்கள்ல வந்து மீனை வச்சு விற்கிறாங்க. அதுக்கு எந்த வித நடவடிக்கையும் இல்லை. அதுல இருந்து சுகாதாரம் பாதிக்கப்பட இல்லையா? இந்த மக்களுக்கு கேடு இல்லையா? அடுத்தது இதில் வந்து பார்த்து சொன்னீங்க, இது பழுதா போன மீன் வாங்கி நினைக்கிறேன்.
வந்து அப்ப அந்த மார்க்கெட்ல இருக்கின்றவர்களும் எடுத்துக்கொண்டாலும் அன்பானவர்கள். அதனால வேண்டி ஒரு சில மார்க்கெட்ல எடுத்துக்கொண்ட மார்க்கெட்ல இருக்கின்ற சண்டியர்கள் இருக்கின்றார்கள், என்ன மார்க்கெட்ல இருக்கின்ற காடையர்கள் இருக்கின்றார்கள், அப்படியெல்லாம் இருக்குது. ஆனா இங்க அப்படி இல்லை, சரியா? அப்ப அதனால வேண்டி இங்க இருக்கின்ற உங்களோட இந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ள முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால வேண்டி நான் இன்றைக்கு ஒரு பக்கத்துல இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் என்ற வகையிலையும் அதே நேரத்தில் கடல் தொழில் அமைச்சர் என்ற வகையிலும் எனக்கும் ஒரு கடப்பாடு இருக்கின்றது. ஒன்று. ரெண்டாவது, கடந்த பொது தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலில் எங்களை நம்பி நீங்க வாக்களிச்சிருக்கிறீங்க பெருவாரியானாக்கள். அதனால வேண்டி அந்த வாக்களித்த மக்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்றோம். அதே நேரத்தில் அந்த அந்த வாக்களிப்பினுடைய நோக்கம் வேற எதுவும் அல்ல, உண்மையிலேயே நம்ம இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை நியாயமான முறையில தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான். அதனால வேண்டி நாங்க சொல்லுகின்றோம், இது அநீதியான முறையில இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு நாங்கள் கைவிடப் போவதில்லை.